ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் பதினான்கு. முதல் எதிரி வெறுப்பு. நமது முதல் எதிரி. வேறு யாரையும் விட அது குடிநோயாளிகளை பெரிதும் அழிக்கின்றது. அதிலிருந்துதான் எல்லா வகை ஆன்மீக நோய்களும் முளைவிடுகின்றன. நாம் உடலாலும் மனதாலும் மட்டும் நோய்வாய்ப்பட்டிருக்கவில்லை, நாம் ஆன்மீகத்திலும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றோம். நான்காவது வழிமுறையை கடைபிடிப்பதன் மூலம் என்னுள்ளே நான் பார்க்கும்போது நான் செய்த தவறுகளை கண்டுகொள்வது சுலபமாய் உள்ளது. ஏனெனில் எனக்கு இழைக்கப்பட்ட ஒரு தவறை சரிகட்ட நான் வேறொரு தவறை செய்திருக்கின்றேன். நான் எனது பழைய காயங்களை பற்றிய நினைவுகளுடன் தொடர்ந்து வாழ்ந்து வந்தால் என்னில் வெறுப்பு மட்டும்தான் மிஞ்சும். ஒளி என் ஆன்மாவில் புகாதவாறு வெறுப்பு ஒரு தடையாகி என்னை இருளில் வைத்திருக்கின்றது. நான் என் காயங்களிலும் வெறுப்புகளிலும் தொடர்ந்து வாழ்ந்து வருவேனாயின் ஒரு காலகட்டத்தில் என்னை நானே காயப்படுத்தி வெறுக்க ஆரம்பித்து விடுவேன். வெறுப்பு என்னும் இருளில் பல வருடங்கள் வாழ்ந்த பின்னர் இன்று ஒளியை காண்கின்றேன். நான் என் வெறுப்புகளை விட்டுவிட வேண்டும். அவற்றை வைத்து கொண்டிருக்கும் தகுதி எனக்கு இல்லை. நன்றி.